வணக்கம். புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களை பற்றிய நினைவு குறிப்புகள் தான். அதாவது புரட்சி கலைஞர் அவர்கள் கலைஞர் அவர்களுக்கு பேனா அளித்தார். அந்த தகவலைத்தான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். டாக்டர் கலைஞர் அவர்கள் திரையுலகத்துக்கு வந்து ஐம்பது ஆண்டு ஆனதுனால அவருடைய பொன்விழாவை திரையுலகம் சார்பில் நடத்துறதுன்னு முடிவு பண்ணாங்க. அப்போ வந்து ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருந்த காரணத்தினால சில பேர் அந்த விழாவில் கலந்து கொள்ள பயந்தாங்க. கலைஞரின் கலையுலக பொன்விழா அப்படின்னு அந்த விழாவுக்கு பெயர் முடிவாச்சு. அதனுடைய தலைவராக, அதாவது அந்த விழாக்குழு தலைவராக புரட்சி கலைஞர் விஜயகாந்த் தேர்வானார். செயலாளராக புரட்சி தமிழன் சத்யராஜ், பொருளாளராக இப்ராஹிம் ராவுத்தர், உறுப்பினர்களாக இயக்குநர்கள் எஸ் பி முத்துராமன், ராமநாராயணன், தயாரிப்பாளர் ஏ எல் அழகப்பன், நடிகர் நெப்போலியன், அருண் பாண்டியன், ராதாரவி, வாகை சந்திரசேகர், பாண்டியன், தியாகு இப்படி நிறைய பேர் தேர்வானாங்க. கலைஞரின் கலையுலக பொன்விழா மலர்குழு ஆசிரியராக கவிஞர் வாலி, வைரமுத்து, கலைமாமணி பிலிம் news ஆனந்தன், பத்திரிகையாளர் சுதாங்கன், தேவிமணி, மக்கள் தொடர்பாளர் திருநீதி செல்வம், கிளாமர் கிருஷ்ணமூர்த்தி, மௌனம் ரவி, ஓவியர் மேக்ஸ் இப்படி நிறைய பேர் இருந்தாங்க. வால்முனையை காட்டிலும் பேனாமுனை வலிமையானதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால பேனாவுக்கு சொந்தக்காரரான கலைஞருக்கு ஒரு பிரம்மாண்டமான பேனாவை பரிசளிப்பது அப்படின்னு முடிவு பண்ணாங்க. தியாகராஜ நகரில் உள்ள ராஜாபாதர் தெருவில் உள்ள விஜயகாந்த் சாருடைய ஆபீஸ் தான் அந்த விழாக்குழுவின் அலுவலகமாகவும் இருந்துச்சு. அலுவலக ஊழியர்களாக மணி, அண்ணாதுரை, சந்தானம் ஆகியோர் இருந்தாங்க. சென்னை கடற்கரை சீரணி அரங்கில் பிரம்மாண்டமான அரங்கு அமைத்து அங்கு பதினான்கு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு அன்று விழா நடத்துவது என முடிவானது. தமிழ் திரையுலகினர் அனைவருக்கும் அழைப்பிதழ் வழங்கப்பட்டது. நடிகர் நடிகைகள் அனைவருக்கும் அழைப்பிதழ் வழங்கப்பட்டது. எல்லோரும் பிலிம் சேம்பர் வளாகத்திற்கு வரணும். அங்கிருந்து காரில் அங்கே விட்டுட்டு எல்லாரும் அங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பஸ்ல ஏறி சீரணி அரங்கிற்கு வரணும் அப்படிங்கிறது முடிவு. அதன்படியே வந்தாங்க. அதாவது பிஆர்ஓ டைமண்ட் பாபு இருக்கார் இல்லையா, அவருடைய தலைமையில பிஆர்ஓ நாங்கள்லாம் வேலை செஞ்சோம். அதாவது நானும் அங்கே வேலை செஞ்சேன். எனக்கு என்ன வேலை கொடுத்துருந்தாங்கன்னாக்க, நடிகர் நடிகைகளை மட்டும்தான் ஸ்டேஜில் ஏற்றணும், நடிகர் நடிகைகளை தவிர வேறு யாரையும் மேடையில் ஏற்றக்கூடாது அப்படின்னு உத்தரவு. மேடைக்கு எதிரில் இந்த பக்கம் திமுக அரசியல் பிரமுகர்கள், இந்த பக்கம் கலைஞருடைய குடும்பத்தினர், அந்த பக்கம் வந்து பத்திரிகையாளர்கள் என எல்லோரும் வசதியா அமர்வதற்கு இடம் ஒதுக்கி அந்த வேலைகளை இயக்குனர் எஸ் பி முத்துராமன் செய்து கொடுத்திருந்தார். கடற்கரையில எப்பவுமே கூட்டம் இருக்கும். இதுல நடிகர் நடிகைகள்லாம் வர்றாங்க அப்படின்னு சொன்னா கேட்க வேணுமா? மக்கள் கூட்டம் கூட்டமா திரள ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கிருந்து தான் வந்ததோ ஒரு கூட்டம். தடுப்புகளை எல்லாம் உடைச்சிக்கிட்டு மேடையை நோக்கி முன்னேறிக்கிட்டே வர்றாங்க. இதனால தள்ளு முள்ளு நெருக்கடி, திரையுலகினர் என்ன செய்யறதுன்னே தெரியல. போலீஸ் பந்தோபஸ்து பெருசா இல்லை அப்ப, அதனால தள்ளு முள்ளு ஜாஸ்தியாகுது. கூட்டம் ஜாஸ்தியானதும் கலைஞர்களோட வந்தாங்க இல்லையா, உதவியாளர்கள், பெற்றோர், இவங்க எல்லாமே மேடையை நோக்கி ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சொன்னா ஆர்டிஸ்ட் மட்டும் தான் ஏறணும், மற்றவங்களாம் ஏறக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டே இருக்கேன். இருந்தாலும் அவங்க மீறி ஏறுறாங்க. அவங்களுக்கு எனக்கும் வாக்குவாதம்லாம் நடக்குது. ஆனால் அவங்களாம் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. இதை பார்த்து கொண்டிருந்த விஜயகாந்த் சார், சரி விடு, அவர்கள் எங்கு நிற்பார்கள் என்றார். நான் அவர்களையும் மேடை ஏற வழிவிட்டேன். கூட்டத்தினரை மைக் மூலம் அமைதிப்படுத்திக் கொண்டிருந்த தயாரிப்பாளர் ஏ எல் அழகப்பன் மேடை ஏறுபவர்களை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உடனே ஓடி வந்து, என்ன பாலா இப்படி பண்ணிட்டே என்று சத்தம் போட்டார். கேப்டன் விடச் சொன்னார் என்று பதில் கூறியதும் பிறகு அமைதியானார். எந்தவித அசம்பாவிதமும் பெரிதாக இல்லாமல் விழா நடந்து முடிந்தது. அந்த விழா மூலம் ஒரு விஷயத்தை கத்துக்கிட்டேன். நம்மளை நம்பி வருகிற நடிகர் நடிகைகள் அவங்க கூட பாதுகாப்புக்கு வர்றாங்க இல்லையா, பெற்றோரோ இல்லை மேனேஜர்ஸோ இல்லை உதவியாளர்களோ, அவங்களாம் எங்கே போவாங்க? அவங்களுக்கும் பாதுகாப்பு வேணும் இல்லையா? அவங்க அவங்க கூட தான் இருப்பாங்க அப்படிங்கிறத விஜயகாந்த் சார் புரிஞ்சுக்கிட்டார். அவங்க கூட தான் இருக்கணுங்கிறத விரும்பினார். அதனால தான் அவர் மேடை ஏற சொன்னார். அன்னைக்கு அவரை பார்த்தீங்கன்னா வேர்வையில குளிச்சிருந்தார். சட்டம் முழுக்க நனைஞ்சு போயிருந்துச்சு. அந்த அளவுக்கு அவருடைய உழைப்பு இருந்தது. இருந்தாலும் அப்போது வந்து அவர் வந்து அரசியலில் ஈடுபடலை. முதல்வராக ஜெயலலிதா இருக்கிறாரு, கலைஞர் வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறாரு. இருந்தாலும் கலைஞர் அவர்களுக்கு தைரியமாக ஒரு பொன் விழாவை நடத்தி தங்க பேனாவை பரிசாக வழங்கினார். அந்த விழாவுக்காக பணியாற்றிய போது அவருடன் பழகிய அந்த நாட்கள், தருணங்கள் நினைவுக்கு வருகின்றன.